வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நான் தான் உங்கள் விஜய் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுக்கா லத்தேரி அடுத்த அன்னங்குடி கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். மிகவும் பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கான பிளேஸும் இருக்குது. முன்னாடியே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. டைனிங் ஹால் இருக்குது, மேரேஜ் ஹாலும் இருக்குது. இங்கே வந்து இங்கே முன்னாடியே எதாக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ் இதுதாங்க. அப்படியே நம்ம உள்ளே வந்தோம்னா கொடிமரம் இருக்குங்க. மிகவும் பழமை வாய்ந்த கோயிலுங்க இது. கோயில் உள்ளே வந்ததும் இப்படி தாங்க இருக்கும் சன்னிதானம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், பழமை வாய்ந்த கட்டுமானம் அப்படியே தெரியுங்க உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாவே. உங்களுக்கும் டைம் கிடச்சிச்சின்னா இந்த கோயில் வந்து விசிட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பிளேஸ் எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. க்ரீனியாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. சாமி தரிசனம் பண்ணுங்கள். வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறை குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சாமி அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.